அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து புதுசாக வேலைக்கு போயிருப்பாங்க, நிறைய பேர் போயிருப்பாங்க. அப்போது அந்த புதுசாக வேலைக்கு போனவங்களாம் தங்களுடைய முதல் மாத சம்பளத்தை என்ன பண்ணணும் அப்படின்ற பதிவு தான். இப்போ நம்ம என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் எல்லாரும் சொல்லுவாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், அல்லது வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வாங்கலாம் செய்யலாம் அப்படின்றாங்க. அப்போது இது வந்து இதிகாச புராணத்தில் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதாவது சிவபெருமான் தான் எல்லா விஷயத்துக்குமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவர் தான். அவருடைய செயல் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நமக்கு தெரிஞ்ச 63 நாயன்மார்கள்ல நந்தனார்னு சொல்லக்கூடிய நாயன்மார் ஒருத்தர் இருக்கார். அப்போ அந்த நாயன்மார் வந்து ரொம்ப வந்து கடைக்குளத்துல பிறந்தவர், சரிங்களா. அவர் கிராமம்தான். அவர் மாதிரி ஒரு சிவபக்தன் இந்த உலகத்துல அவ்வளோக்கா யாருமே இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு ஆங்கிள் இருந்திருக்காங்க. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குளத்துல பிறந்திருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, டெய்லியுமே நாள்தோறுமே நல்லா குளிச்சுட்டு டெய்லியுமே நெத்தியில வந்து திருநீர் இல்லாம இருக்கவே மாட்டார். இது ஒரு நாள் மட்டும் அவர் செஞ்சதே கிடையாது. ஒவ்வொரு நாளுமே அனுதினமே இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வருவார். அப்போ கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல போய் அவர் எப்போதுமே சிவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றதை அவருடைய வழக்கமா வச்சுட்டு இருக்கார். இப்போ ஒரு நாள் அவருக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளத்துல வந்து நிறைய சேறு சகதியமா இருக்கு, இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சுத்தம் பண்றோம் அப்படின்னா ஒருத்தர்னால மட்டும் முடியாது. அதனால என்ன பண்றாருன்னா, அங்க இருக்க ஒரு அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து சுத்தம் பண்றாரு. அப்போ சுத்தம் பண்றப்போ என்னன்னா, அவங்களுக்கு ஏதாவது நம்ம பணம் கொடுக்கணும் இல்லைங்களா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வேலை செய்யறோம்ல, அப்ப வேலை செய்யறதுக்கு அப்பெல்லாம் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நெல்லு தான் கொடுப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா அவருக்கு ஒரு படி நெல்லு தான் கிடைக்கும். அப்போ அங்க இருக்கவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சுத்தம் பண்றாரு. ஒரு 5 பேர் தேவைப்பட்டிருக்காங்க, சரிங்களா. அப்ப என்ன பண்றாரு, இந்த 5 படி நெல்லை அவருக்கு தானமா கொடுத்துறாரு. அப்போ இந்த வேலையாட்கள்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா சிவபெருமான்கிட்ட போய் அவர் உத்தரவு கேட்கிறாரு, இந்த குளத்தை சுத்தம் பண்ணோம், எனக்கு உங்களுடைய அனுமதி வேணும் அப்படின்னு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, தன்னோட வந்து பக்தன், தீவிர பக்தன், அவர் கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்ட போய் சொல்றாரு. விநாயகர் நீங்க போங்க, அவர் இது மாதிரி வந்து செய்யறாரு, நீங்க வேலையாட்களா போய் செய்யுங்க அப்படின்னு. அதே மாதிரி விநாயகர் என்ன பண்றாருன்னா, வேலையாட்கள் மாதிரி வந்து வேலை செஞ்சு செஞ்சு குளத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்ப நந்தனார் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெல்லை இருக்கு பாருங்க, அந்த படி நெல்லை 5 படி நெல்லை அவருக்கு தானமா கொடுத்துட்றாரு. ஆனா விநாயகர் என்ன பண்றாருன்னா, வாங்கிட்டு வந்து சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் தலையில வச்சிடுறாரு. இந்தப்பா இது என்னோடது இல்ல, உனக்கு கொடுத்த கூலி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் தலையில வச்சுட்டு போயிடுறாரு.
ஆனா சிவனுக்கு மேல பாருங்க, இன்னைக்குமே அந்த நம்ம கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல சொட்டு சொட்டா தண்ணி அவர் மேல விழுந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அவர் வச்சுட்டு போயிடுறாரு. அந்த நெல் என்னவா ஆகுது அப்படின்னா அப்படியே தண்ணி பட்டு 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 அது முளைச்சிருது. இதை பார்வதி தேவி அம்மாவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரியா? இப்போ போயிடுச்சு. இப்போ நாட்கள் ஆகுது. ஆனா இவருக்கு ரொம்ப ஆசை என்னன்னா சிதம்பரத்துல போய் தில்லை நடராஜரை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு. அவர் போய் வேலை செய்யக்கூடிய முதலாளிகிட்ட கேட்கிறார், ஐயா நான் சிதம்பரம் போய் நடராஜரை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, போலாம் போலாம், இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து நாட்கள் கடஞ்சு போயிடுது. ஆனா இவருக்கு ரொம்ப ஆசை, எப்படியாவது நம்ம வந்து சிதம்பரத்தை பார்த்துடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாங்க. ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றப்ப என்ன பண்றாங்க, இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி நாட்கள் போகுது, கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன பண்றாரு அந்த முதலாளி என்ன பண்றாரு, இவர் எப்ப பார்த்தாலும் சிதம்பரம் போகணும்னு சொல்றாரு, இவரை எப்படியாவது நம்ம போக விடாம பண்ணணும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, சரி நீ போ, ஒன்னும் தப்பு சொல்ல, ஆனா இந்த வேலையெல்லாம் முடிச்சிரு, முடிச்சுட்டு நீ போகணும் அப்படின்னா. என்ன வேலைங்கய்யா அப்படின்னு கேட்டவுடனே காட்டுறாரு, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பூமி நிலம் ஏக்கர் கணக்குல இருக்கு, இதெல்லாம் வந்து நீ நெல் பண்ணி நாத்து விட்டுட்டு நீ அறுவடை பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒரே மனசுக்குள்ள கவலை, ஐயோ எப்படி நம்ம இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் நிக்கிறாரு. ஐயனே இது மாதிரி உங்களை பார்க்க வரணும் தரிசனம், ஆனா எனக்கு இப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் என்ன பண்றாரு, அங்க போய் சிதம்பரத்துல வந்து கனவுல போய் ராஜா கிட்ட சொல்றாரு, இது மாதிரி என்னோட பக்தன் வருவான், அந்த பக்தனை நீங்க எல்லாருமே வந்து வரவேற்கணும், அவருக்கு சகல மரியாதையெல்லாம் கொடுத்து வரவேற்கணும் அப்படின்னு அங்க போய் கனவுல சொல்லிடுறாரு. இங்க வந்து இவர் என்ன பண்றாரு, இதை ராஜா வந்து இந்த உத்தரவு போட்டாரு, நீ செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு இல்லைங்களா. அப்போ இவர் போய் மனம் உருங்கி நின்று பாடுறாரு. பாடின உடனே அம்பாள்கிட்ட அவர் வந்து சொல்றாரு, அம்மா அந்த 5 படி நெல்லு கொடுத்தாருல அதை கொண்டுட்டு வா அப்படின்னு. அந்த நெல்லெல்லாம் என்னவா இருக்குன்னா அப்படியே நாத்தா மாறிடுச்சு. சரிங்களா? அப்ப அந்த நாத்து எல்லாத்தையும் கொண்டு வந்துதான் இங்க நந்தனார் வேண்டுதலுக்கு அந்த ஏக்கர் கணக்குல இருந்தது அத்தனையுமே வச்சாரு ஒரே நாளுல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தன்னோட குழந்தை வேலைக்கு போய் முதல்ல உழைச்ச காசுல கொண்டு வந்த அந்த பொருள். சரிங்களா? அப்ப அந்த பொருள் எங்க வந்து எவ்வளோ ஒரு இடத்துல வந்து பயன்பட்டுருக்குன்னு பாருங்க. நம்ம செஞ்சது என்னமோ சின்ன உதவி இந்தான்னு கொண்டே அம்மாட்ட கொடுத்துட்டோம். ஆனா அது என்னைக்கோ ஒரு காலத்துல நாட்கள் கடந்து ஒரு சரித்திரத்துல இடம் பெருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பொருள் வந்து உழைப்புக்கு ஏத்த ஊதியம் அப்படின்றது நல்லா கிடைச்சிருக்கு. அது மாதிரி நீங்க இன்னைக்கு உங்க அம்மா அப்பாட்ட கொண்டு போய் செய்யறது இன்னைக்கு தெரியுமான்னு தெரியாது, பிற்காலத்துல அது உங்களுக்கு நல்ல நேரத்துல கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது நந்தனாரோட கதையில இருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். நீங்களும் அதை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள்.